வணக்கம். மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட நேர்காணல் தான். உண்மையில் எமது நாட்டினுடைய அரசியல் நிலவரங்கள், எமது மக்களினுடைய நிலைப்பாடு தொடர்பாக தொடர்ந்தும் நாங்கள் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைய தினம் கூட அரசியலினுடைய தற்போதைய நிலவரம் தொடர்பிலும் மக்களினுடைய நிலைப்பாடு எவ்வாறாக இருக்கின்றது, ஒரு தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் எவ்வாறான மாற்றங்கள் எல்லாம் இடம்பெறும் என்பதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் முன்னாள் ஊவா மற்றும் மத்திய மாகாண ஆளுநரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான மைத்ரி குணவர்த்தன. வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் உங்களை நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியாகவும் முன்னாள் ஆளுநராகவும் செயற்பட்டு இருக்கின்றீர்கள். என்னுடைய முதல் கேள்வி, தற்போதைய அரசியல் சூழலில் தேர்தல் ஒன்று இடம்பெற வேண்டும் என்பது அனைவரினுடைய எதிர்பார்ப்பு. உண்மையில் தேர்தல் இடம்பெறுமா? அவ்வாறு இடம்பெறுமாயின் எவ்வாறான மாற்றங்கள் இடம்பெறும்?
இப்போ ஜனாதிபதி எலெக்ஷன் ஒன்று மூணு மாசத்துல கட்டாயம் நட நடக்க வேணும். அதுக்கு அரசாங்கமும் பார்க்குறாங்க, அது எப்படி இது சொனங்கி போடுறதுக்கு வசதி இருக்கான்னு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம கான்ஸ்டிடியூஷன் பற்றி படி அது செய்ய இயலாது. அது ஜனாதிபதிக்கு செவன்டி செவன் கான்ஸ்டிடியூஷனில் சிக்ஸ் இயர் டேர்ம் ஒன்று இருந்தது, ஆறு வருஷம் இருந்துச்சு. ஆனால் இந்த பிரசிடென்ஷியல் சிஸ்டம் மாற்ற வேணும் மாற்ற வேணும்ன்ட்டு இது சரியில்லைன்ட்டு பெரிய ஒரு ஒரு அகேன்ஸ்டாக ரொம்ப ஆட்கள் பேசினாங்க. அப்போ உங்களுக்கு நினைவிருக்கும், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அரசாங்கம் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி வார நேரம் அவர் சொன்னார், இது மாத்துறதுக்கு நான் கண்டிப்பாக வேலை செய்வேன், அந்த வேலையை செ செஞ்சுக்கிட்டு போகிறதுக்கு நான் வேலை எனக்கு எலெக்ஷனை கொடுக்க எனக்கு ஓட்டை கொடுக்க சொல்லி. அப்போ அவர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்த பிற்பாடு அந்த ஹண்ட்ரட் டே ப்ரோக்ராம்ல, நூறு நாள் ப்ரோக்ராமில் அவர் இந்த கான்ஸ்டிடியூஷனில் குறைக்கலாம் பவர் எல்லாம் அவர் குறைச்சிட்டார். அதுவும் அதுக்கும் கூட ஆறு வருஷம் இருந்தது, அவர் அஞ்சு வருஷத்துக்கு இது குறைச்சிட்டார். அப்போ அதனால அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற சில ஆர்டிகல்ஸ், அந்த ஆர்டிகல்ஸை மாற்ற போறதுன்னா ரெஃபரண்டம்க்கு கட்டாயம் போகணும். பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி எடுத்து ஆட்களுக்கு போட்டு ஆட்களோட ஓட்டை இதுக்கு எடுக்கணும். அந்த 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 மாதிரிக்க ஆர்டிகல்ஸை மாற்ற இயலாது. அப்போ அப்படி செய்யறதுக்கு வசதி இல்லைன்ட்டு செய்ய கஷ்டம்ன்ட்டு அந்த அந்த நாளில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அவருக்கு குறைக்கலாம் பவர் எல்லாம் அவர் குறைச்சி போட்டார். அப்போ அதுதான் நம்ம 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 இலங்கை இலங்கையில அதுதான் இப்ப நீதி. அப்ப அந்த அஞ்சு வருஷம் காலம் முடிஞ்ச பிற்பாடு கட்டாயமா நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கமிஷன் கால் பண்ணுவார். அது மாத்துறதுக்கு கஷ்டம். ஆனா இப்ப இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர் பார்த்தாரு, அந்த ஆறு வருஷம் இருந்தது அஞ்சு வருஷத்துக்கு குறைச்சாங்க, சும்மா டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி எடுத்து தான் குறைச்சாங்க, சரியா? அப்ப அவரு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, ஒரு பிரசிடென்ட்க்கு பவர் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் பத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு டிரெக்டா எழுதி நீதிபத் நீதி நீதிபத் நீதியில ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேணும்னா, கொஷன் ஒன்று கேட்க வேணும்னா பிரசிடென்ட்க்கு பவர் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டு அது கேட்கறது. அப்ப அவரு இது செய்யத்தான் பார்த்தாரு. ஆனா அதுக்கு முந்தி ஒரு சிட்டிசன் ஒரு ஒரு ஆள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு சொன்னாரு, இது ஆறு இது ஆறு ஆறு வருஷமா வைக்க வேணும்னு. அந்த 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 கேஸ் இப்ப இந்த கிழமையில இந்த கிழமையில அந்த கேஸை கேட்டு அதை டிஸ்பஸ் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க. அப்ப அதுல இப்ப இப்ப டெஃபினட்டா கண்டிப்பா ஃபைவ் இயர் ஃபைவ் இயர்ஸ்ல எலெக்ஷனுக்கு போகணும்ட்டாங்க. அது அது செட்டில் லா. இப்போ அது அதை பத்தி இப்ப பேசுறதுக்கு தேவையில்லை. அது நடத்தி கொண்டு இந்த மாசம் இந்த வருஷம் அக்டோபர் மாசம் முந்தி ஒரு எலெக்ஷன் நடக்க வரும்.
ஆகவே உங்களினுடைய நிலைப்பாடு இந்த தேர்தல் நடைபெறும் என்பதை நீங்கள் உறுதியாக குறிப்பிடுகின்றீர்கள். தேர்தல் நடைபெற்றால் மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும், மக்களினுடைய நிலவரம்?
இந்த தேர்தல் இந்த எலெக்ஷனை பார்த்தா ஆட்கள் எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப கட்சிகள் பார்த்தாலும் எல்லாம் கட்சி சும்மா உடஞ்சி உடஞ்சி உடஞ்சிட்டு போகுது. இப்ப பாருங்க, இந்த இலங்கையில யூஎன்பி இருந்துச்சு, யூஎன்பிக்கு என்ன நடந்திருக்கு? இலங்கையில எஸ்எல்எஃப்பி கட்சி இருந்துச்சு, அந்த எஸ்எல்எஃப்பி இப்ப துண்டு துண்டா போயிருக்கு. அப்ப எஸ்ஜேபி இருக்கு. இப்ப அந்த எஸ்ஜேபியில பாருங்க, சரத் பொன்சேகா ஒரு பக்கத்துக்கு போறாரு, சம்பிக்க ரணவக்க ஒரு பக்கத்துக்கு போறாரு, இப்ப ராஜித்த ஒரு பக்கத்துக்கு போறாரு. இப்ப அவருக்கு அந்த தலைவருக்கு அந்த கட்சியை ஒன்னா கொண்டுகிட்டு போறதுக்கு வசதி இல்லாம இருக்கு. அப்ப என்பிபி பார்த்தா என்பிபியில ஜேவிபியோட ஜேவிபி தான் அதுல மெயின் கம்போனன்ட், பெரிய துண்டு ஜேவிபி. ஆனா அந்த அஹ், என்பிபி தான் வந்து இதை புதுசாக அவங்க கொண்டு அவங்க ஜேவிபின்ட்டு சொன்னால் மக்கள்களுக்கு அது பிரியம் இல்லை. அந்த வாரத்தை மூணு வாரத்தை ஜேவிபின்னு சொன்னால் ஒரு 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 பயங்கரமான பிரியம் தான் அதில் வந்து வருது. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மூஞ்சி கொஞ்சம் மாத்துறதுக்கு என்பிபின்ட்டு அது மாத்திட்டு இப்போ புது ஆட்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஜேவிபியும் என்பிபியும் அந்த ஆட்கள் அவங்க ஜேவிபியில் உள்ள தலைவர்கள் பேசுகிற நேரம் அவங்க பேசுகிறாங்க, அந்த முந்தைய அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி தான் அவருங்க பேசுகிறாங்க. என்பிபியில் சேர்ந்த ஆட்கள் புதுசாக வந்து சேர்ந்த என்பிபின்ட்டு சேர்ந்த ஆட்கள் அவங்க கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு ஒத்துக்கெல்லாம் வார்த்தை பேசுகிறாங்க. அப்போ அது ரெண்டு பார்த்தா அதுல இருந்து அவங்க ரெண்டுல ஒரு சின்ன ஒரு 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 அந்த டிசி அவங்க டிசிஷன்ல ஒன்றும் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது.
ஒரு முரண்பாடு தோற்றுவிக்குது.
அதுல அது கொஞ்சம் அதுல ஒரு கொஞ்சம் ஒரு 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 ஃபைட் ஒன்று மாதிரி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால ஆனா ஆட்கள் பார்க்குறாங்க, ஆட்கள் சொல்றாங்க, இல்லை நம்ம யுஎன்பி காரனுக்கும் கொடுத்தோம், சஜித்க்கும் கொடுத்தோம், நம்ம எஸ்எல்எஃபிக்கும் கொடுத்தோம், மைந்தவுக்கும் கொடுத்தோம், அதனால இவங்களுக்கும் கொடுத்து பார்ப்போம். ஆனா நான் சொல்றேன், இது இப்ப ஆட்கள் நினைக்கிறது நினைக்கிறதுனா ஜேவிபிக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுக்க வேணும்னு நினைக்கிறதுனா நான் சொல்றேன், ஜேவிபிக்கு கொடுக்கறதுனா ஜேவிபி ஜேவிபி கட்சி என்பிபி கட்சி அவங்க இலங்கையில எல்லாம் நல்ல வேலை செஞ்சு செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சு கொடுக்க வேணாம். அவங்களும் நைன்டீன் செவன்டி செவன்டி ஒன்ல nineteen eighty nine eighty eight eighty நைன்ல ஆக மோசமான வேலை செஞ்சாங்க இலங்கையில. உங்களுக்கு தெரியும், தேயிலை ஃபேக்டரி அவங்க சுட்டு போட்டாங்க, நெருப்பு போட்டாங்க. கார்மெண்ட் ஃபேக்டரி நெருப்பு போட்டாங்க. தோட்டத்தில் இருந்த ஆட்கள் சூப்பரிண்டென்ட் மாதிரி கொல்லி போட்டாங்க. பஸ் நெருப்பு போட்டாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் நெருப்பு போட்டாங்க. அந்த மாதிரிக்க மோசமான வேலை அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா கட்சிகள் பார்த்தா, யுஎன்பி பார்த்தாலும் எஸ்எல்எஃப்பி பார்த்தாலும் பச்சையும் நீலமும் பார்த்தாலும் அவங்க சில ஆட்கள் வந்து களவெடுத்திருக்காங்க, சில ஆட்கள் வந்து களவெடுத்துறாங்க. ஆனா அவங்க இலங்கைக்கு சரி சரி வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க தானே. இப்ப யுஎன்பி பார்த்தா அவங்க வந்து செவன்டி செவன்லேயே ஓப்பன் எக்கனாமி கொண்டு வந்து இந்த ப்ரைவேட்டைசேஷன் பண்ணி ஒரு ஒழுங்கான வேலை செஞ்சுக்கிட்டு போனாங்க. ஆனா களவும் எடுத்தாங்க. மஹிந்த ராஜபக்ச எஸ்எல்எஃப்பி பார்த்தா அவங்களும் யுத்தம் கடைசி போட்டு எக்கனாமியை ஸ்ட்ராங் பண்றதுக்கு அவங்களும் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப ஜேவிபி ஆட்கள் வந்து என்ன சொல்ல போறாங்க, நம்ம நம்ம தான் நல்ல ஆட்கள், நம்ம குத்தம் யாரும் ஒன்றும் செய்யலை, குத்தம் செய்யலாம தான் நம்ம வந்து அதனால நம்மளுக்கு கொடுக்க சொல்லி. அதனால நான் ஓட் பண்ற போற ஆட்களுக்கு நம்ம சொல்ல இருக்கு, அது ஓட் பண்றதுக்கு முந்தி கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும், இது எப்படி இப்படி ஆளுன்ட்டு, எப்படி உங்க ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு, அது பார்த்து தான் ஓட் பண்ண. அதுவும் ஆட்கள்ல மனசு இருக்குல்ல, ஆட்கள்ல கூட மனசுல இருக்கு என்ன, அவங்க அவங்களுக்கு இப்ப இந்த இருக்கிற கட்சிகள் யாரும் பிரியம் இல்லை. நூத்துக்கு நாற்பத்தஞ்சு இருக்கு, நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கு. இருக்கிற இந்த இருபத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஆள் யாரும் பிரியம் இல்லைன்ட்டு தான் இப்ப அந்த ஜென்ரல் இருக்கிற நோக்கம் அப்படித்தான்.
எஸ்.
அப்ப ஆள்கள் பார்க்குறாங்க, ஒரு புது கட்சி ஒன்று வரணும், ஒரு புது ஆள் ஒன்று வரணும், இந்த நாட்டை சேர்த்துக்கிட்டு போற ஆள் ஒன்று வரவேணும், எல்லாம் ஜாதியை சேர்த்துக்கிட்டு போற ஆள் ஒன்று வரவேணும். அப்படித்தான் ஆளுங்க பார்க்குறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், ராஜபக்ச இருக்கிற நேரம் அவங்க எந்த நாளும் எப்படி ஓட்டெடுத்தாங்க? சிங்களால், முஸ்லிமால், தமிழால் பிரிச்சு தானே ஓட்டு எடுத்தாங்க, சரியா? அப்ப சிங்களால், தமிழாள்களும் முஸ்லிம் ஆள்களும் இப்பையும் அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, நம்ம செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் இந்த கண்ட்ரி. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அது அப்படி நினைக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க அரசியல்வாதிகள் வந்து பிரிச்சு அந்த மாதிரி வேலை செஞ்சனால தான் இந்த பிரச்சனை வந்து. ஆனா ஒரு ஒரு நாட்டா நம்ம முன்னுக்கு போறதுன்னா நம்ம ஸ்ரீலங்கன் ஐடென்டிட்டி தான் கொண்டு போகணும். நீங்க தமிழ், நான் சிங்களம், அவரு முஸ்லீம், அப்படி இல்லை. நம்ம போகணும் ஸ்ரீலங்கன். சிங்கப்பூர் எப்படி அவங்க எப்படி சக்சஸ் ஆகுனுச்சு, லீ குவான் you வந்து சொன்னாங்க, Chinese, Malay, Muslim, Tamil no good, அது சரியில்லை. சிங்கப்பூரியன் சிங்கப்பூரியன் அது சொல்லலாட்டி, ஒரு தலைவருக்கு அது சொல்லலாட்டி சும்மா வந்து ஆட்களை பிரிச்சு பிரிச்சு போறதுன்னா அது நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணல. அப்ப பிரிச்சிருந்த நாட்டை ராஜபக்ச எல்லாம் வந்து பிரிச்சிருந்த நாட்டை ரெண்டு வருஷத்துக்கு முந்தி அரகலையா நடந்து, அரகலையில நடந்து என்ன ஆட்கள் காட்டு சொல்லி காட்டினாங்க. அது அரசியல்வாதிகள், அது கட்சிகள் செஞ்ச ஒரு சட்டம் இல்லை, அது அது ஆட்கள் ரோட்டுல வந்து தான் சட்டம் செஞ்சாங்க. அவங்க அதுல வந்து சொன்னாங்க என்ன, நம்மளுக்கு டிவிஷன் வேணாம், சிங்கள தமிழ் முஸ்லிம் வேணாம், எல்லாம் ஒண்ணுதான்.
அதுதான் அவங்க சொன்னாங்க, அதுதான் மெசேஜ், அதுதான் மெசேஜ். ஆனா இந்த கட்சிகள் அந்த ராஜபக்ச அந்த ரெஜிம் அவங்க விரட்டி போட்ட பிற்பாடு கட்சிகள் வந்து இதை ஹைஜாக் பண்ணிட்டு ஆட்கள் சில ஆட்கள் எடுத்துட்டு போனாங்க. ஆனா அறகலையில என்ன சொன்னிச்சு, நம்மளுக்கு வேணும் சிஸ்டம் சேஞ்ச், நம்மளுக்கு வேணும் ஸ்ரீலங்கன் ஐடென்டிட்டி. அது இப்போ அப்படியே இருக்கு. அதுக்கு யாரும் ஒரு அட்டென்ஷனும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் சொல்றது கட்டாயமா அதுதான் நம்ம முன்னுக்கு கொண்டு போகணும்.
அவை நீங்க சொல்ற மாதிரி நீங்கள் குறிப்பிடுவது போலவே இந்த ஸ்ரீலங்கன், நாங்கள் எல்லோரும் ஸ்ரீலங்கன், எந்த பிரிவினையும் இல்லை, தமிழ் சிங்களம் மொழி இனம் எந்த ஒரு பிரிவினையும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு மக்களுக்கு ஏற்படாததுக்கான காரணம் என்ன? அது அரசியல்வாதிகளா அல்லது மக்களினுடைய செயற்பாடுகளா?
இல்ல இல்ல, அதை பிரிக்கிறாங்க அரசியல்வாதிகள். மக்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை. மக்களுக்கு நான் நான் போயிருக்கிறேன், சிங்கள ஆளுக்கு வீட்டுக்கு போயிருக்கிறேன், தமிழ் ஆளுக்கு வீட்டுல எல்லாம் கிட்டத்துல கிட்டத்துல இருக்கிறாங்க. அப்படி ஒரு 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 நோக்கமும் இல்லை, சரியா? அப்படி இல்லை. இதுல வந்து பிரிக்கிறாங்க அரசியல்வாதிகள், இதுல பிரிக்கிறாங்க கட்சிகள், இது பிரிக்கிறாங்க, இந்த இந்த எலெக்ஷன் சிஸ்டம் பிரிக்கிறாங்க. அதனால இந்த எலெக்ஷன் சிஸ்டமை மாத்த வேணும்.
அப்படி மாத்தணும்னா என்ன மாதிரி மாத்தணும்?
இல்ல அந்த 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 சீட் பை சீட் சிஸ்டம் கொண்டு வருவோம். அப்படி நான் கொண்டு வரேன் யாரு யாரு யாங்கன்னு நான் சொல்றேன். இப்ப இப்ப பாருங்க, இப்ப நீங்க நோர்லியா டிஸ்ட்ரிக்ட்ல தானே இருக்கிறீங்க, சரியா? அது ஒரு உதாரணத்துக்கு எடுக்குமே எடுப்போமே. இப்ப நூர்லியா டிஸ்ட்ரிக்ட்ல தமிழ் கட்சிகள் வந்து என்ன செய்யறாங்க, தமிழ் தோட்டத்துல போயிட்டு அவங்க சொல்றாங்க நம்மளுக்கு ஓட்டு போடுங்க, நம்மளுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப சிங்கள கட்சிகள், சிங்கள சிங்கள அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, அவர் சிங்கள நாட்டுக்குள்ள போயிட்டு அப்படி சந்தை தந்து அப்படி சந்தை தந்து அவங்க கேட்டுக்கிட்டு போறாங்க. அப்ப அதுலேயே பிரிச்சு தானே இது இருக்கு. ஆனா அந்த சீட் பை சீட் வந்துச்சுன்னா நுவரெலியா சீட்டை வெத்துறதுக்கு தமிழாலும் சேர்ந்து சேர்த்து கொள்ள வேணும், சிங்களாலும் சேர்த்து கொள்ள வேணும், முஸ்லிமாலும் சேர்த்து கொள்ள வேணும். அப்ப அந்த அரசியல்வாதிக்கு கட்டாயமா இந்த ஜாதி மூணு ஜாதியோட அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க வேலை செய்வாங்க, சரியா? அந்த அரசியல்வாதி தமிழால் இருக்கலாம், அந்த அரசியல்வாதி சிங்களால் இருக்கலாம், அந்த அரசியல்வாதி முஸ்லிமால் இருக்கலாம். இப்போ ஒரு உதாரணம் எடுத்தா பலங்கொட எலக்ட்ரேட், முந்தி இருந்த பலங்கொட எலக்ட்ரேட் நூத்துக்கு தொண்ணூ தொண்ணூத்தி அஞ்சு சிங்களால் பலங்கொட. யாரு வெத்தினது? அபுசாலி முஸ்லிமால். நூத்துக்கு அஞ்சு தான் முஸ்லிமால் பலங்கொட அந்த மாவட்டத்தில் இருந்தாங்க. அது எதுக்கு, என்ன காரணம்? அபுசாலி கிட்ட சிங்கள தமிழ் பேதம், சிங்கள முஸ்லிம் பேதம் இருக்கு இல்லை. அவங்க அபிசாலி கண்டாங்க, சிங்கள ஆளுக்கு அபுசாலியை கண்டாங்க, இவரும் சிங்கள ஆள் மாறிதான்.
அந்த மாதிரிக்க நம்ம அண்ணன் தம்பி மாதிரிக்க வேலை செய்யலாட்டி ஒரு நாளும் இந்த நாட்டு முன்னுக்கு கொண்டு போயிடலாம். அது நல்லா நினைச்சுக்கொள்வோம்.
நிச்சயமா நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயம் இன ஒற்றுமை, இன ஒற்றுமை எங்களினுடைய நல்லிணக்கம் தொடர்பாக தான் நீங்க சொல்றீங்க. அது இப்படி இருக்கும்போது எங்கள் நாட்டை கட்டியெழுப்ப முடியும். நீங்கள் முதல்ல குறிப்பிட்டீர்கள் ஒரு விடயம், அதாவது இந்த அறகலைய போராட்டத்தில் முன்வைத்தார்கள் ஒரு கோரிக்கை, நாங்கள் எல்லோரும் இலங்கை இலங்கையர்கள் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்தார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அறகலைய போராட்டம் தற்போது வேறு, ஆனால் அதற்கு பின் பின்புலமாக ஜேவிபியினர் இருந்ததாக ஒரு க கதை இருக்கின்றது.
ம்
இன்று நாங்கள் ஜேவிபியினரினுடைய செயற்பாடுகள், அதாவது என்பிபியாக மாறிய ஜேவிபியினர் அவரினுடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் அதாவது அடுத்து ஒரு தேர்தல் இடம்பெற்றால் எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிடுகின்றார் ஜேவிபியினர்.
ம்
உண்மையில் இது சாத்தியமான ஒரு விடயமாக இருக்கும்.
எதிர்கட்சி ஆப்போசிஷன் பார்ட்டியா வர்றதுக்கு இல்லை, அவங்க நினைச்சிருக்காங்க. இப்போ அவங்க வெத்தி தான் இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அவங்க வெத்தி தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லா எலெக்ஷனும் அவங்க அவங்க கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிற எல்லா எலெக்ஷன்லையும் எலெக்ஷன் பார்த்தா எலெக்ஷன் வைக்கிறதுக்கு முந்தி அவங்க வெத்திருக்கிறாங்க. ஆனா ஓட்டை எண்ணி முடிஞ்ச பிற்பாடு அவங்க தோத்துருக்குறாங்க. அப்ப அவங்க கட்சியை பார்த்தா இந்த உழுவுற ஓட்டுல நூத்துக்கு நாலு தான் அவங்க எடுக்கிறாங்க கூட எடுத்து பார்த்தா. இப்ப வெட்டுறதுக்கு ஒரு பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வின் பண்றதுக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் எடுக்கணும். அப்ப நூத்துக்கு நாலு சரி நூத்துக்கு அஞ்சு எடுத்த கட்சி ஒண்ணு அந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட்க்கு அந்த பெரிய தௌசண்ட் பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் ஒன்று எடுக்கணும். அது நடக்குமான்னு தான் இருக்கிற பிரச்சனை.
அப்ப அது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ அது அது நடக்கலாமா? எனக்கு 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 அது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஆனால் ஜேவிபியினுடைய தற்போதைய இப்ப அண்மை கால செயற்பாடுகள்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு கூட்டம் வைத்தால் மக்கள் திரண்டு வராங்க.
இல்ல, இப்ப இதுதானே இலங்கையிலே கூட்டம் வைக்கிற நேரம் ஆட்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து சாராம ஒரு போத்தல் கொடுத்து ஒரு ஒரு சோறு ஒரு பேக்கெட் கொடுத்தா அப்படித்தான் இப்ப ஆட்கள் கொண்டு வர. ஏன்ட்டு கேட்டா இப்ப ஆள் முந்தி மாறிக்க எலெக்ஷன் அரசியல்வாதிகள் பார்க்கறதுக்கு ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. இப்ப ஆட்கள் சொல்றாங்க, நம்மளுக்கு சும்மா வந்து உங்க இலக்கு உங்க பேச்சு பேசி கேட்டு போய் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கலாது, நம்மளுக்கு அங்க வந்தா ஒரு நாள்ல தொழில் வேலை போய் இல்லாம போயிடும், சரியா? அப்ப நம்மளுக்கு புள்ளைகள் எல்லாம் பட்டினியில தான் கிடப்பாங்க. அதனால வாருதுன்னா நம்ம கொண்டு போறதுன்னா நம்மளுக்கு மூவாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அப்ப அவங்க கொண்டு வர்றதுக்கு சோறு ஒரு பேக்கெட் கொடுப்பாங்க, ஆயிரம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க, சாராயம் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தான் கொண்டு வராங்க. ஜேவிபியில் நான் சொல்கிறேன் சாராயம் கொடுக்க கொண்டு வரது இல்லை. ஆனால் அவங்க காசு இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி அவங்க வெளிநாட்டு வெளியூருக்கு போயிட்டு காசு எல்லாம் கொண்டு பண்ணி அவங்க காட்டுறாங்க ரொம்ப ஆள் இருக்காங்க இருக்காங்க இருக்குன்ட்டு. ஆனால் அது ஓட்டுக்கு வர்றதுன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஷுவர் கேரண்டி ஒன்றும் இல்லை. அதுதான் இந்த இந்த ரீடிங் இந்த சுச்சுவேஷன்.
இதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் முன்னாள் ஆளுநராக குறிப்பாக மலையக பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
மலையக பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் போது இப்போ அண்மை காலமாக அதிகமாக பேசப்பட்ட விஷயம் இந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம்.
ம் ம்
தொடர்ந்தும் இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறது ஆயிரத்தி எழுநூறுவா வாங்குறதுங்கிறது ஒரு இழுத்தடிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ம் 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 ம்
அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இல்லை மக்களுக்கு. ஆனால் அங்குள்ள அரசியல்வாதிகள் கிடைக்கும் என்று கூறிவிட்டு தற்போது அது நீதிமன்ற பிரச்சனையா இருக்குது.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு முன்னாள் ஆளுநரா?
இல்லை, எனக்கு இதை பற்றி சொல்ல இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வரும். இந்த அரசாங்கம் சொந்தமான தோட்டம் தானே ப்ரைவேட் கம்பெனிக்கு கொடுத்தாங்க, சரியா? அப்போ அந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு கொடுக்குற நேரம் இந்த தோட்டமெல்லாம் நல்லா நடந்துக்கிட்டு போன தோட்டம். இது வெளியூரில் வெள்ளைக்காரன் தான் இந்த தோட்டம் உண்டாக்குனது. உண்டாக்கி அந்த சினிமா கவர்மெண்ட்ல எழுபத்தி நான் நினைக்கிறேன் மூணுல சரி நாலுல சரி இந்த தோட்டமெல்லாம் அரசாங்க அரசாங்க எடுத்தாங்க. அதுதான் இந்த தோட்டமெல்லாம் வீணாக்கி போடுறதுக்கு முத செஞ்ச அநியாயம். எழுபத்தி மூணு சரி எழுபத்தி நாலுல சரி. அதுக்கு பிற்பாடு அரசாங்கத்துக்கு எடுத்த பிற்பாடு இதுல எஸ்எல்எஸ்பிசி ஜேடிபின்ட்டு ரெண்டு கம்பெனி இருந்துச்சு. அந்த ரெண்டு கம்பெனியில தான் இந்த தோட்டம் எல்லாம் நடத்திட்டு போனாங்க, சரியா? அப்போ செவன்டி செவன் கவர்மெண்ட் வந்த பிற்பாடு, யூஎன்பி கவர்மெண்ட் வந்த பிற்பாடு இது அரசாங்கத்துக்கு இதெல்லாம் நடத்துறது கொஞ்சம் கஷ்டம் என்று நினைச்சு இந்த எஸ்எல்எஸ்பிசி ஜேடிபியில் உள்ள தோட்டம் எல்லாம் பிரித்து இருபத்தி ரெண்டு கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. இப்ப இந்த தோட்டம் எல்லாம் இருபத்தி ரெண்டு கம்பெனியில தான் கொண்டுகிட்டு போறாங்க. அப்ப அந்த அது பார்த்தா இருபத்தி ரெண்டு கம்பெனிக்கும் இருபத்தி ரெண்டு கொழும்புல ஆஃபீஸ் இருக்கு, சேர்மன் இருக்கு, டிரெக்டர் இருக்கு, பெரிய ஒரு செலவு அங்கனைக்கு போகுது. ஆனா முந்தி இருந்துச்சு ரெண்டு ஆஃபீஸ், ரெண்டு ஆஃபீஸ்க்கு இப்ப இருபத்தி ரெண்டு ஆஃபீஸ் வந்திருக்கு, இருபத்தி ரெண்டு செலவு வந்திருக்கு. அதனால அது அதனால அந்த செலவு அந்த செலவுக்கு வேணுங்கிற காசை அந்த கொழுந்து புடுங்குற பெண் தான் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க, சரியா? அப்ப நான் நினைக்கிறேன் இந்த கம்பெனியெல்லாம் இப்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ண வரும். இந்த கம்பெனி கம்பெனியெல்லாம் இந்த எக்ரிமெண்ட் படி வேலை செய்யறாங்களா?
வெள்ளைக்காரன் இந்த தோட்டம் செய்யற நேரம் ஆயிரம் ஏக்கர் தோட்டம் இருந்தா ஆயிரம் ஏக்கர்ல தேலை இருந்துச்சு. இப்ப போயிட்டு பார்த்தா ஆயிரம் ஏக்கர்ல இருக்கிற தேலை இப்ப நூறு முந்நூறு ஏக்கருக்கு குறைச்சிருக்கு. என்ன காரணம்? இந்த தேலைய பார்த்துக்க இல்லை. தேலை மரமும் ஒரு பூ பூமரம் மாதிரி நல்லா நம்ம பார்த்துக்கணும். அதை பார்த்துக்கிட்டு அது உரம் போடணும், அதுக்கு பில்லு எடுத்து போடணும். அந்த தேலை மரமை பார்த்துட்டா தான், காப்பாத்துனா தான் அது நம்மளுக்கு சல்லி சம்பாரிச்சு கொடுப்பாங்க. சரியா? அப்ப அதனால இப்ப வேணுங்கிற நீங்க போயிட்டு பாருங்களேன், ஒரு தோட்டம் பாருங்க, எத்தனை ஏக்கர் இருக்குன்னு, எத்தனை ஏக்கர் காட்டுக்கு போயிருக்குன்னு பாருங்க. அப்ப அதனால என்ன நடந்திருக்கு? இந்த பிளான்டேஷன் கம்பெனி அக்ரிமெண்ட் சைன் பண்ற நேரம் அவங்க அந்த அக்ரிமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க, நான் நினைக்கிறேன் டூ பர்சன்ட் எவ்ரி இயர் அவங்க ரீபிளான்டிங் செய்வாங்க, மறுபடி தேயிலை கண்ணு போட்டு நியூ கிளியரன்ஸ் செய்வாங்க. எந்த கம்பெனியில அது செஞ்சிருக்கு? அரசாங்கம் அது பார்த்துருக்காங்களா? அது பார்க்கறதுக்கு இருக்கிற ஆட்களுக்கு காசு கொடுத்து பிரைப்ஸ் கொடுத்து அதெல்லாம் கீழே காப்பட்டில் அடியில போட்டு அவங்க அதை ஒன்றும் செய்ய இல்லை. இப்ப இந்த கம்பெனிகளுக்கு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு நான் முப்பது வருஷத்துக்கு கொடுத்துருக்கு. அந்த முப்பதுல வருஷத்துக்கு அந்த டூ பர்சன்ட் டூ பர்சன்ட் எந்த வருஷத்துலயும் செஞ்சிருந்தா ஒரு நாலா ரெண்டு நூறு முந்நூறு ஏக்கர் வந்து இருக்கணும் புது தேயிலை. சரியா? எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சிருக்கு. ஆ அப்படி புது தேயிலை செய்யற தோட்டம் இப்ப நான் நினைக்கிறேன் நம்ம கையில இருக்க அஞ்சு விரலுக்கு கணக்கு கணக்கு இருக்கு. அப்ப அதுல இருக்கிற பிரச்சனைனால ஆயிரம் ஏக்கர் இருக்கிற தோட்டம் நடத்துறது தான் அந்த இருக்கிற லேபர் ஃபோர்ஸ் இருக்காங்க, தொழிலாளர்கள் இருக்காங்க. அதுக்கு இப்ப இந்த கம்பெனிக்கு கொடுத்த பிற்பாடு அது குறைச்சி போட்டிருக்காங்க, தேயிலையை விட்டு போட்டிருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்கு? பெரிய சோசியல் ப்ராப்ளம் ஒன்று நடந்திருக்கு. அந்த அந்த தோட்டத்துல இருக்கிற ஆட்களுக்கு விவசாயம் இல்லை. வேலை கேட்டுக்கிட்டு போனா அவங்க சொல்றாங்க, இல்ல தேயிலை பிடுங்கிறதுக்கு தேயிலை இல்லை, டீ இல்லை. ஆயிரம் ரூபா கொடுக்குற நேரம் ஆயிரம் ரூபா கொடுக்குற நேரம் தேயிலை பிடுங்கிறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அது பத்தாது.
இதே நேரம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, அதாவது நீங்க முன்னாள் ஆளுநராக இருக்கும் பொழுது இது தொடர்பில் ஏதாவது அழுத்தங்கள் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா,
அது ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா? அதாவது தேயிலையை திருப்பி போடுறது, மீள அமைக்கிறது?
இல்ல அது நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம அந்த சப்ஜெக்ட் கவர்னர் கவர்னருக்கு வர இல்லை, அது நடத்திக்கிட்டு போறாங்க. பிரைவேட் செக்டர் மாதிரி இருக்கு தானே, தோட்டத்தெல்லாம் பிரைவேட்டுக்கு கொடுத்துருக்காங்க தானே. அது அரசாங்கம் தோட்டத்தும் இருந்தா நம்மளுக்கு கூப்பிட்டு சரி செஞ்சிருக்கலாம். ஆனா அதுல உள்ள ஆட்களுக்கு நம்ம ஹெல்த் சர்வீசஸ் செஞ்சோம், பல்லு போயிட்டு செக் பண்ணுற வேலை செஞ்சோம். அந்த மாதிரி நம்ம நம்ம ப்ரொவின்ஷியல் கவுன்சிலில் அவங்களுக்கு செய்கிற எல்லாம் வேலை நம்ம ரொம்ப வேலை செஞ்சோம். அங்கே ஆட்களுக்கு இப்போ சில ஆட்களுக்கு மழை பெய்கிற நேரம் அந்த ஆற்றுகள் எல்லாம் பிளாக் ஆகி வீடுகள் எல்லாம் தண்ணி வருது. அந்த மாதிரிக்க வேலை நான் வந்த வந்த வேலை தமிழ் ஆட்களுக்கு இருந்த பிரச்சனை எனக்கு வந்து சொல்லியிருந்தா நான் கண்டுபிடிச்சி நான் அவங்களுக்கு அது சொல் இது பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கும் கூட அங்கே உள்ள அரசியல் அரசியல்வாதிகளுக்கு தமிழ் ஸ்கூல்ல ஒரு நாளும் சரியா டீச்சர் போட்டு நல்லா நடத்திட்டு போக மாட்டாங்க. அவங்க எந்த நாளும் பார்க்குறாங்க என்ன செய்ய, தமிழன் மடையனா வைக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஆனால் நான் போயிட்டு சொன்னேன், அது சரி வராது, நல்ல டீச்சர் போடணும். இந்த எந்த எல்லா ஸ்கூல்லையும் டாக்டர் ஒன்று, லாயர் ஒன்று, என்ஜினியர் ஒன்று தெல தெல இந்த நம்ம தெல நாட்டில் வரணும். அங்கே அங்கே இருக்கிற டாக்டர் கொழும்புல இருந்து வர தேவையில்லை, அங்கே இருந்த லாயர் கொழும்புல இருந்து வர தேவையில்லை. தோட்டத்திலே உள்ள சின்ன பொடியன்கள் பெண்கள் படித்து யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு அவங்க வரணும். அப்படி செஞ்சு நம்ம நம்ம ஸ்கூல் நல்லா நடந்துக்கிட்டு போனோம். அப்போ செய்கிற நேரம் எனக்கு கொஞ்சம் கேங்ஸ்டா அங்கே உள்ள அரசியல்வாதிகள் வந்தாங்க. இப்போ அவங்க பார்க்குறாங்க, இவங்களெல்லாம் சும்மா படிக்க கொடுக்காம மடைய மாறிக்க வச்சிருந்தாம அவங்களுக்கு எப்படியும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு போகலாம். அது அதுதான் நம்ம இருக்கிற பெரிய டேஞ்சரான வேலை, பெரிய டேஞ்சரான வேலை அதுதான். அது அது அந்த அந்த மாதிரி நான் சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்ல இருந்தேன்னு ஏழு மாதம். இந்த ஏழு மாசத்துக்கு பெரிய வித்தியாசம் அங்கே உள்ள ஆட்களுக்கு நான் செய்யறதுக்கு நான் வேலை செய்யறேன்.
நிச்சயமா உங்களினுடைய பலதரப்பட்ட விடயங்கள், குறிப்பாக இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் உண்மையில் ஒரு தெளிவான ஒரு விளக்கமாக இருந்தது. இவ்வளவு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. நேரம் சரியான முறையில் நேரம் போதுமானதாக அமைந்துவிட்டது. ஆகவே இன்றைய நேர்காணலில் நமது அரசியல் சூழல், நமது மலையக மக்களினுடைய நிலைப்பாடு, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் உட்பட பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.